வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு 18/9/2018 ஒரு சீராய்வு மனுவில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த உத்தரவை நீதியரசர் GR Swaminathan அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, பெர்மனண்ட் injunctionsuit போட்டு அந்த வழக்கில் ஆஜரான பிரதிவாதி வாதியின் சொத்துரிமையை மறுக்கும் பட்சத்தில் பிரதிவாதி திரும்ப டிக்ளரேஷன் கேட்டு அமெண்ட்மெண்ட் பெட்டிஷன் போடுவதற்கான கால வரையறை என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது வாதி பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு மட்டும் ஒரு சூட்டை போடுறாரு. அந்த வழக்கில் ஆஜரான பிரதிவாதிகள் வாதியினுடைய சொத்துரிமையை மறுக்கிறாங்க, வாதியின் பத்திரத்தையும் மறுக்கிறாங்க, மறுத்து Writtenstatement போடுறாங்க. இப்போது அந்த Writtenstatement போட்டதிலிருந்து காலவரையறை தொடங்குமா, எவ்வளோ நாளைக்குள்ள பெர்மனண்ட் injunctionsuit டிக்ளரேஷனாக மாற்றணும் அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல ஜட்ஜ்மெண்ட்டு. பல விஷயங்கள் இந்த வழக்கு தீர்ப்பிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிடலாம். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் ஹேமனகுமார். பிரதிவாதிகள் கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. மெல்லின் குமார், டக்ளஸு, வசந்தா, ராணி. இந்த ஹேமனகுமாரும் இந்த ஒன்றாவது பிரதிவாதியான மெலின்குமாரும் அண்ணன் தம்பி. ரெண்டாம் பிரதிவாதி டக்ளஸ் தந்தை. மூணாம் பிரதிவாதி வசந்தாங்கிறது இந்த டக்ளஸுடைய மகள். நாலாவது பிரதிவாதி ஒன்றாவது பிரதிவாதியின் மனைவி. அப்போ இந்த பிரச்சனை எல்லாமே ஒரு குடும்பத்துக்குள்ளே தான் நடக்குது. இப்போ அந்த வாதியான ஹேமனகுமார் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி எனது சகோதரர், ரெண்டாவது பிரதிவாதி எனது தந்தை. இந்த வழக்கில் கண்ட சொத்து ரெண்டாவது பிரதிவாதியான எங்கள் அப்பாவுக்கு சொந்தமான சொத்து. இந்த வழக்கு சொத்தை எங்கள் அப்பா 8/5/2008 எனக்கு செட்டில்மெண்ட்டு மூலமாக கொடுத்து அனுபவத்தையும் ஒப்படைச்சிட்டாரு. செட்டில்மெண்ட்டு காலம் முதல் சொத்து எனது அனுபவத்தில் இருக்குது. என் பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செஞ்சு அதில் தென்னை மரங்களை நட்டு நான் அனுப்பிச்சிட்டு வர்றேன்.
இந்த நிலையில் என் தம்பியான ஒன்றாவது பிரதிவாதி இந்த வழக்கு சொத்துக்குள்ளே 19/10/2008 அத்துமீறி நுழைஞ்சி தேங்காய்களை திருடி சென்று விட்டார். அதனால் நான் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தேன். இந்த வழக்கு சொத்துக்கும் ஒன்றாவது பிரதிவாதியான என் தம்பிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் என் தம்பி தொடர்ந்து என் சொத்து அனுபவத்துக்கு இடைஞ்சல் செய்ய முயற்சி செய்கிறார். அதனால் என் சொத்து அனுபவத்திற்கு ஒன்றாவது பிரதிவாதி எவ்வித இடையூறும் செய்யக்கூடாதுன்னு பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கொடுக்கணும். இந்த வழக்கில் எங்கள் அப்பாவை நான் ஒரு பேரளவில் தான் சேர்த்துருக்கேன். அவருக்கு எதிராக நான் எந்த பரிகாரமும் கோரலை. நீங்கள் ஒன்றாம் பிரதிவாதிக்கு எதிராக மட்டும்தான் எனக்கு பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கொடுக்கணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறார். அதன் பிற்பாடு இந்த மூணாவது பிரதிவாதியும் நாலாவது பிரதிவாதியும் இந்த வழக்கில் பார்ட்டி இம்ப்ளீட் பெட்டிஷன் அடிப்படையில் சேர்க்கப்படுறாங்க. அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு suit for bare injunction, permanent injunction. இந்த வழக்குக்கு ஒன்றாவது பிரதிவாதி ரெண்டாவது பிரதிவாதி, அதாவது அப்பாவும் மகனும் சேர்ந்து ஒரு ரிட்டன் statement டு போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு உண்மையல்ல, வாதி பொய்யான சங்கதிகளை புனைந்து வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வாதி எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் வலுக்கட்டாயமாக வீட்டிலிருந்து அழைத்து சென்று 8/5/2008 அவர் பேருக்கு மோசடியாக ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தை போட்டுக்கொண்டார். அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தில் எங்கள் அம்மா கிட்டையும் மிரட்டி சாட்சி கையொப்பம் பெற்றுக்கொண்டார். எங்கள் அப்பா தானாக மனமுவந்து வந்து அந்த செட்டில்மெண்ட்டை வாதியின் பெயருக்கு எழுதி கொடுக்கவில்லை. அந்த ஆவணமானது எங்கள் அப்பாவை வலுக்கட்டாயப்படுத்தி பெறப்பட்ட ஆவணமாகும். எங்கள் அப்பா இந்த வழக்கு சொத்தையும் வேறு சொத்துக்களையும் பொறுத்து ஏற்கனவே என் பெயருக்கு ஒரு உயில் எழுதி வச்சிருக்கிறாரு. அந்த உயிலுக்கு பிறகு தான் இந்த வாதி எங்கள் அப்பாவை வலுக்கட்டாயமாக அழைத்து சென்று மிரட்டி செட்டில்மெண்ட் பத்திரத்தை போட்டிருக்காரு. இந்த வாதி அதோடு மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவையும் கண்மூடித்தனமாக தாக்கினார். இதனால் எங்கள் அப்பாவோட வலது கையிலையும் இடது காலும் உடஞ்சி போச்சு. வாதி தாக்கல் செய்திருக்கிற பட்டா, வரி ரசீது ஆகியவை உண்மையானதில்லை. அதில் அடித்தல் திருத்தல் இருக்குது. எங்கள் அப்பா வாதிக்கு எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை 4/6/2008 ரத்து பண்ணிட்டார். அதாவது 8/5/2008 வாதியின் பேருக்கு எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை எங்கள் அப்பா 4/6/2008 ரத்து செய்து விட்டார். வழக்கு சொத்து எங்கள் அப்பா அனுபவத்தில் தான் இருந்து வந்தது. எங்கள் அப்பா செட்டில்மெண்ட் ஆவணத்தை ரத்து செஞ்ச பிறகு 37 சென்ட் நிலத்தை 7/10/2008 எனக்கும் ஒன்றாவது பிரதிவாதிக்கும் அவரது மனைவியான நாலாவது பிரதிவாதிக்கும் விற்றுவிட்டார். அதனால் அந்த வழக்கு சொத்தில் கண்ட அந்த ஒரு பகுதி 37 சென்ட் நிலமானது ஒன்றாவது பிரதிவாதியான எனது அனுபவத்திலும் நாலாவது பிரதிவாதியான என் மனைவியின் அனுபவத்திலும் உள்ளது.
வாதி 23/8/2008 ஏற்கனவே ரத்து செய்யப்பட்ட செட்டில்மெண்ட்டு ஆவணத்தை மறைத்து பார்வதி அப்படிங்கிறவருக்கு ஒரு கிரையம் கொடுத்துருக்காரு. அந்த கிரையம் சட்டப்படி செல்லாது. பட்டாவும் செட்டில்மெண்ட் ரத்து செய்த பிறகு தான் பட்டாவை பெருமாற்றம் செஞ்சுருக்கிறாரு. அதனால் அந்த பட்டாவும் செல்லாது. அதனால் வழக்கு சொத்தில் வாதிக்கு உரிமையோ பாத்தியமோ அனுபவமோ கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அப்போது வாதியுடைய வழக்கு செட்டில்மெண்ட் ஆவணத்தின் அடிப்படையில் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்குறாரு. பிரதிவாதிகள் அந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க, அந்த செட்டில்மெண்ட் ஆவணம் மோசடியாக வலுக்கட்டாயப்படுத்தி எழுதி வாங்கிட்டாங்க, அந்த பத்திரத்தை ரத்து செஞ்சாச்சு. ரத்து செஞ்ச பிறகு எங்கள் அப்பா ஒரு பகுதி 37 சென்டை கிரையம் கொடுத்துருக்காரு. அதே போல் அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை ரத்து செஞ்ச பிறகு இந்த வாதியும் பார்வதி அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு கிரையம் கொடுத்துருக்காரு. அதனால் வாதிக்கு இந்த வழக்கு சொத்தில் டைட்டிலே கிடையாது அப்படின்னு Writtenstatement போடுறாங்க. அப்போது இப்போது வாதியினுடைய சொத்துரிமையை இந்த பிரதிவாதிகள் மறுத்துட்டாங்க. அதுபோக ஒரு டாக்குமெண்ட்டும் போட்டுட்டாங்க. வாதியினுடைய பத்திரத்தை ரத்து செஞ்சாச்சுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இங்கே டைட்டில் டிஸ்பியூட் வந்துடுது. அதாவது சொத்தின் உரிமையாளர் யார் அப்படிங்கிற கொஸ்டின் வந்துடுது. இந்த பிரதிவாதிகள் Writtenstatement போட்ட பிறகு நீதிமன்றம் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. ட்ரையல் ஆரம்பிச்சிருது. வாதி தரப்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டு அவங்க தரப்பு விசாரணை முடிக்கப்படுகிறது. பிரதிவாதி தரப்பு விசாரணை ஆரம்பிக்கப்படுகிறது. பிரதிவாதி தரப்பில் ஒன்றாவது சாட்சி சீஃப் எடுக்கப்பட்டு விடுகிறார். அதாவது முதல்நிலை விசாரணை செய்யப்பட்டு விடுகிறார். அவருடைய குறுக்கு விசாரணைக்காக வழக்கை 23/3/2015க்கு ஒத்தி வைக்கிறாங்க. அன்றைய தினம் இந்த வாதி ஆர்டர் 6 ரூல் 17 கீழே ஒரு அமெண்ட்மெண்ட் பெட்டிஷன் போட்டு வழக்கின் பிரேயரை ஆல்ட்ரு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சூட்டை எப்போ போடுறாரு? 2008 போடுறாரு. அமெண்ட்மெண்ட் பெட்டிஷனை எப்போ போடுறாரு? 2015 போடுறாரு. அந்த அமெண்ட்மெண்ட் பெட்டிஷனில் 3 ப்ரேயரை அடிஷனலாக வழக்குரையில் சேர்க்கணும்னு கேட்குறார். ஒன்றாவது ப்ரேயர் 8/5/2008 தேதியிட்ட செட்டில்மெண்ட் ஆவணத்தின் அடிப்படையில் இந்த வழக்கு சொத்து எனக்கு மட்டுமே சொந்தமானது அப்படின்னு டிக்ளேர் பண்ணணும். எங்கள் அப்பா 4/6/2008 தேதியில் செட்டில்மெண்ட்டை ரத்து செய்து பதிவு செய்திருக்கிற ஆவணம் சட்டப்படி செல்லாது அப்படின்னு விளம்புகை பண்ணணும்.
அதே போல் எங்கள் அப்பா 7/10/2008 ஒன்றாம் பிரதிவாதிக்கும் அவரது மனைவிக்கும் எழுதி கொடுத்த கிரயமும் செல்லாது என்று அறிவிக்கணும் அப்படின்னு கேட்டு மனுவை போடுறார். இந்த மனுவுக்கு இந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு கவுண்டர் போடுறாங்க. அந்த கவுண்டரில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதி கோரியிருக்கும் பரிகாரமானது லிமிட்டேஷனில் அடிபடுது. நாங்கள் 30/4/2009 Statement போட்டுட்டோம். அப்படி Statement போடும்போது அதில் வாதியின் உரிமை மூலத்தை நாங்கள் மறுத்திருக்கிறோம். அப்படியானால் வாதி வழக்க பிரேயருக்கான வழக்கு மூலம் வந்து 30/4/2009 ஸ்டார்ட் ஆயிடுது. நாங்கள் Writtenstatement போட்டதுலேருந்து 3 ஆண்டுகளுக்குள்ள இந்த வாதி வந்து மேற்கண்ட பரிகாரங்களை கோரி மனு தாக்கல் செஞ்சுருக்கணும். ஆனால் வாதி 2015 தான் மனு போட்டிருக்காரு. எனவே வாதி கோரியிருக்கும் பரிகாரங்கள் லிமிட்டேஷனில் அடிபடுது, அதனால் பெட்டிஷனை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கவுண்டர் போடுறாங்க. என்டையர் கவுண்டரையும் விசாரித்த மனுவை விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதி உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் செய்கிறார். இப்போ இந்த பிரதிவாதி தரப்பில் முதல்ல ஆர்கியூமெண்ட்டு, அதாவது வாதி தான் சீராய்வு மனு போடுறார். ஆனால் பிரதிவாதி அந்த வழக்கில் என்ன ஆர்கியூமெண்ட்டு, வாதி ஆர்கியூமெண்ட் பண்ணல, பிரதிவாதி தான் ஆர்கியூமெண்ட். அவர் என்ன ஆர்கியூ பண்ணுறாருன்னா, நாங்கள் வாதியின் உரிமை மூலத்தை மறுத்து Writtenstatement போட்டுட்டோம். எப்போ போட்டுட்டோம் அப்படின்னா 2009 நாங்கள் Writtenstatement போட்டுட்டோம். நாங்கள் Writtenstatement போட்டு வாதியின் உரிமை மூலத்தை மறுத்ததிலிருந்து 3 ஆண்டுகளுக்குள் வாதி டிக்ளரேஷன் கேட்டு பரிகாரத்தை மாற்ற மனு தாக்கல் செஞ்சுருக்கணும். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஹனுமந்தப்பா வெர்சஸ் HP Sivakumar 2015 6 CTC page number 562 அப்படிங்கிற வழக்கில் ஒரு பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டில் ஆஜரான பிரதிவாதி வாதியின் உரிமை மூலத்தை மறுத்து சொத்து தனக்கு தான் சொந்தமானது அப்படின்னு ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை போட்டுட்டா, அந்த Writtenstatement போட்டதுலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே நீங்கள் வழக்கை வந்து டிக்ளரேஷனாக மாற்றுவதற்கான மனுவை தாக்கல் செய்யணும். அப்படி இல்லைன்னா லிமிட்டேஷனில் அடிபடும்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதனால் அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த சீராய்வு மனுவை நீங்கள் தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறார். இந்த வாதி தரப்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான வழக்கறிஞர்கள் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, இந்த பிரதிவாதி கூறும் ஹனுமந்தப்பா வழக்கின் தீர்ப்பை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த வழக்கில் லிமிட்டேஷன் ஆக்ட் செக்ஷன் 27 மற்றும் லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிகல் 65 குறித்து பரிசீலிக்கப்படலை.
ஏற்கனவே கேரளா உயர்நீதிமன்றம் விளம்புகை பரிகாரத்தை பொறுத்தவரையில் ஆர்டிக்கல் 56 மற்றும் 57 வராத வழக்குகளுக்கு ஆர்டிக்கல் 58 பொருந்தும் அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. ஆனால் அந்த 58ம் வெறுமனே டிக்ளரேஷன் சூட்டுக்கு மட்டும்தான் பொருந்தும். லிமிட்டேஷன் ஆக்டில் மொத்தம் 2 பிரிவுகள் இருக்குது. முதலாவது பிரிவு வழக்குகளை கையாள்கிறது, இரண்டாவது பிரிவு விண்ணப்பங்களை கையாள்கிறது. அதாவது ஃபஸ்ட்டு பிரிவு கேசஸை பற்றி டீல் பண்ணுது, செகண்டு பிரிவு வந்து அப்ளிகேஷனை பற்றி டீல் பண்ணுது. இந்த முதலாவது பிரிவில் 10 பகுதிகள் உள்ளன. அதில் மூணாவது பகுதி டிக்ளரேஷனை பற்றி பேசுது, ஐந்தாவது பகுதி அசையா சொத்துக்கள் தொடர்பான வழக்குகளை பற்றி பேசுது, ஆறாவது பிரிவானது அசையும் சொத்துக்கள் தொடர்பான வழக்குகளை கையாள்கிறது. எனவே அசையா சொத்து தொடர்பான வழக்குகளுக்கு லிமிட்டேஷன் ஆக்டில் கண்ட அந்த பகுதி 5 தான் பொருந்துமே தவிர வேறு எந்த பகுதியும் பொருந்தாது. லிமிட்டேஷன் ஆக்ட் பிரிவு 27 படி வாதியின் சொத்துரிமையை பிரதிவாதி மறுத்த தேதியிலிருந்து 12 ஆண்டுக்குள்ள வழக்கு தாக்கல் செய்யலாம். அதனால் 3 ஆண்டுகள் காலக்கெடு என்பது கிடையாது. இந்த வழக்குக்கு ஆர்டிக்கல் 65 தான் பொருந்தும். அந்த 65க்கான லிமிட்டேஷன் வந்து 12 வருஷம். ஆனால் விசாரணை நீதிமன்றம் வந்து ஆர்டிக்கல் 58 சுட்டி காட்டி Writtenstatement போட்டதுலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே நீங்கள் டிக்ளரேஷன் பரிகாரம் கேட்டு மனு தாக்கல் செய்யாதனால வாதிகளோட வழக்கு லிமிட்டேஷன் அடிபடுதுன்னு சொல்லி தவறாக தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதனால் அந்த தீர்ப்பை செட்டசைட் பண்ணி நீங்கள் சீராய்வு மனுவை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இப்போ ஹைகோர்ட்டு என்ன சொல்கிறாங்க? அதற்கு முன்பாக நம்ம இன்னும் சில விஷயங்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். வாதி பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு சூட்டை போடுறார். பிரதிவாதி என்ன சொல்கிறாரு? வாதியினுடைய சொத்துரிமையை மறுத்து Writtenstatement போட்டுருந்தார். இப்போ வாதி என்ன சொல்கிறாரு? Writtenstatement போட்டதுலேருந்து நான் டிக்ளரேஷன் கேட்பதற்கான கால வரையறை எனக்கு 12 வருஷம்ன்றார். ஆனால் பிரதிவாதிகள் 3 வருஷம்தான் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த வழக்கில் தீர்மானிக்க விட வேண்டிய கேள்வி, ஒரு பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் சூட்டை நீங்கள் டிக்ளரேஷனாக மாற்றுவதற்கான காலக்கெடுவை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நீங்கள் லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிக்கல் 56, 57, 58 இந்த மூணையும் முதல்ல கன்சிடர் பண்ணணும். ஆர்டிக்கல் 56 நீங்கள் மொத மொத declarationsuit நீங்கள் போடுறீங்கன்னா அப்போது ஆர்டிக்கல் 56 பொருந்தும். ஆர்டிக்கல் 56 என்ன சொல்லுது? ஒரு பத்திரம் மோசடியாகவோ அல்லது வலுக்கட்டாயப்படுத்தியோ அல்லது மிரட்டி எழுதி வாங்கப்பட்டதாகவோ தெரிந்தால் அந்த விஷயம் வாதிக்கு எப்போது தெரிய வந்ததோ அதிலிருந்து 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டிக்கல் 56 சொல்லுது. அப்போது ஒரு டாக்குமெண்ட் போட்டாங்க, அந்த டாக்குமெண்ட்டு மோசடியான டாக்குமெண்ட்டுன்னு எனக்கு இன்றைக்கி தெரிய வருது அப்படின்னா இன்றைய தெரிய வந்ததுலேருந்து என்னுடைய லிமிட்டேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். என்றைக்கு தெரிய வந்ததோ, டேட் ஆஃப் நாலேஜ் தான், என்றைக்கு தெரிய வந்ததோ அதிலிருந்து 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு போடணும். அப்போது இந்த ஆர்டிகல் 56 நீங்கள் முதல் முதல் வழக்கு போடும்போது பொருந்தும். ஆர்டிகல் 57 என்ன சொல்லுதுன்னா தத்தெடுப்பு பற்றி சொல்லுது. அதாவது ஒரு தத்தெடுப்பானது மோசடியானது அப்படின்னு உங்களுக்கு தெரிய வந்தால் எப்போது உங்களுக்கு அந்த தத்தெடுப்பு மோசடியானது அப்படின்னு தெரிய வந்துச்சோ அதிலிருந்து 3 வருஷம் லிமிட்டேஷன். இதில் ஆர்டிகல் 58 வேறு வகையான விளம்புகை பரிகாரங்களை தாக்கல் செய்வதற்கான காலவரையறை என்ன அப்படின்னா எப்போது வழக்கு தாக்கல் செய்வதற்கான உரிமை ஏற்படுகிறதோ அதிலிருந்து 3 வருஷம் சொல்லுது. இப்போ இந்த வழக்குக்கு ஆர்டிகல் 58 சுட்டிக்காட்டி தான் கீழமை நீதிமன்றம் இந்த வாதியினுடைய பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் 56 பரிசீலிக்கணும்னா ஏற்கனவே வாதி பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு சூட்டை போட்டு விட்டார். அதுக்கப்புறம்தான் அவர் வந்து டிக்ளரேஷனாக மாற்றதுக்கு பெட்டிஷன் போடுறார். அப்போ வழக்கை தாக்கல் செய்த பிறகு ஒரு வழக்கை டிக்ளரேஷனாக மாற்றினால் அதற்கு ஆர்டிக்கல் 58 தான் பொருந்தும். அந்த 58 எப்போ பொருந்தும் அப்படின்னா பிரதிவாதி நம்ம சொத்துரிமையை மறுத்துட்டான் அப்படின்னு உங்களுக்கு எப்போ தெரிய வருதோ அப்போ இருந்து ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், வாதி பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு சூட்டை போட்டிருக்கான், பிரதிவாதி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் அவனுடைய சொத்துரிமையை மறுத்துறான். என்னைக்கு Writtenstatement போட்டானோ அதுதான் டேட் ஆஃப் நாலேஜ். அதிலிருந்து 3 வருஷத்துக்குள்ளே வாதி வழக்கை தாக்கல் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதி கட்சி பண்ணுறாங்க. இப்போ ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரதிவாதி உச்சநீதிமன்றம் ஹனுமந்தப்பா வழக்கில் வழங்கியிருக்கிற தீர்ப்பின் அடிப்படையில் நீங்கள் சிஆர்பியை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் வாதி என்ன சொல்கிறாரு, இந்த வழக்கிற்கு லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிக்கல் 65 தான் பொருந்தும், லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிக்கல் 58 பொருந்தாது. அதனால் நீ ஹனுமந்தப்பா வழக்கில் வழங்கியிருக்க தீர்ப்பை வந்து பரிசீலிக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த வழக்கில் தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒரே கேள்வி, இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த வழக்கிற்கு அந்த ஆர்டர் 6 ரூல் 17 கேட்டிருக்கிற பரிகாரங்களுக்கு ஆர்டிக்கல் 65 பொருந்துமா அப்படிங்கிறதான். ஆர்டிக்கல் 65 அப்போ என்ன பேசுது? உரிமை மூலத்தை அடிப்படையாக கொண்டு நீங்கள் ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்பவர்களுக்கு இந்த ஆர்டிக்கல் 65 பொருந்தும். அதாவது ரெக்கவரி ஆஃப் பொசஷனுக்கான கால வரையறை வந்து 12 ஆண்டுகள். சரியா?
நீங்கள் ரெக்கவரி ஆஃப் பொசிஷனுக்கு வந்து வழக்கு தாக்கல் செய்வதாக இருந்தால் நீங்கள் ஃபிசிக்கல் பொசிஷனில் இருக்க வேண்டும்ங்கிற அவசியம் இல்லை. அந்த வழக்கில் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே போதுமானது. ஆனால் நீங்கள் ரெக்கவரி ஆஃப் பொசிஷனுக்கு வழக்கு தாக்கல் செய்வதாக இருந்தால் உங்களுக்கு 12 இயர்ஸ் லிமிட்டேஷன். அந்த 12 இயர்ஸ் லிமிட்டேஷன் எப்போ தொடங்கும் அப்படின்னா, இந்த பிரதிவாதி எப்போது உங்களுக்கு எதிராக சொத்தின் உடைமைக்கு வருகிறாரோ அதிலிருந்து ஸ்டார்ட் ஆகி 12 வருஷத்துக்குள்ளே நாம் வழக்கு போடணும். ஆனால் இந்த வழக்கில் வாதி டிக்ளரேஷன் அண்ட் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு மட்டும்தான் வழக்கு போட்டிருக்கார். அவர் ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்கல. வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் வழக்கும் கிடையாது. அதனால் இந்த வழக்கிற்கு வந்து ஆர்டிக்கல் 65 வந்து பொருந்தாது. வாதி டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜெக்ஷன் மட்டுமே கேட்டு வழக்கு தாக்கல் செய்திருப்பதால் அவருக்கு லிமிட்டேஷன் ஆக்டு பகுதி 3 தான் பொருந்தும். அதுலேயும் குறிப்பாக Writtenstatement போட்டதுக்கப்புறம் இவர் வந்து ப்ரேயரை ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு கேட்பதனால குறிப்பாக ஆர்டிக்கல் 58 தான் பொருந்தும். ஆர்டிக்கல் 58ஆனது எப்போது Writtenstatement போட்டு வாதியின் சொத்துரிமையை மறுத்தாரோ அதிலிருந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதுலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு போடணும். இங்கே வாதி தாக்கல் செஞ்சிருக்க வழக்கு வந்து 2008, பிரதிவாதிகள் Statement போட்டிருக்கிற வருஷம் வந்து 2009. ஆனால் இந்த வாதி டிக்ளரேஷன் கேட்டு ஆர்டர் 6 ரூல் 17 கீழே அமெண்ட்மெண்ட் பெட்டிஷன் போட்டிருக்கிறது வந்து 2015. அதனால் 3 வருஷம் காலவரையறை கடந்து இந்த வாதி பெட்டிஷன் போட்டிருக்காரு. அதனால் கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பில் எந்த குறைபாடும் இல்லைன்னு சொல்லி இதை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதில் ஆனால் முக்கியமாக இன்னொரு வாய்ப்பையும் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, வாதி பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு சூட்டை போடுறார், பிரதிவாதி அந்த வழக்கில் அப்பீர் ஆகி வாதியினுடைய உரிமை மூலத்தை மறுத்துறார். வாதிக்கு சொத்தே கிடையாது, அந்த டாக்குமெண்ட் போலி டாக்குமெண்ட்டு, நாங்கள் ஏற்கனவே டாக்குமெண்ட் போட்டோம்னு சொல்லிடுறாங்க. இப்போது ஆர்டிக்கல் 58 பிரகாரம் எப்போது மறுத்தாரோ அதிலிருந்து 3 வருஷம் வெறுமனே டிக்ளரேஷனுக்கு. இப்போ வாதி பிளைண்ட்டு போட்டிருக்கிற வருஷம் 2008, பிரதிவாதி Statement போட்டிருக்கிற வருஷம் வந்து 2009, வாதி மனு போட்டிருக்க தேதி வந்து 2015. அப்போ கிட்டத்தட்ட 8னா 9 10 11 12 13 14 17 வருஷம். 7 வருஷம் கழித்து மனு போட்டிருக்க. இப்போது நீ டிக்ளரேஷன் கேட்டு வழக்கு போட்டிருக்கிறதுனால உனக்கு 3 வருஷம் தான் லிமிட்டேஷனு. ஆனால் நீ 2015 போட்டிருக்கிறதுனால உன்னுடைய மனுவை தள்ளுபடி பண்ணிடுறோம். ஆனால் உனக்கு ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்கறதுக்கு உனக்கு 12 வருஷம் லிமிட்டேஷன் இருக்குது.
அப்படியானால் நீ திருப்பி ஒரு மனுவை போடு. எப்படி போடுனா, உன் ப்ரேயரை வந்து ரெக்கரா பொசிஷன்னு சொல்லி நீ மாற்று. அப்படி மாற்றினா உனக்கு ஆர்டிக்கல் 65 இங்கே பொருந்திரும். அப்போ 12 இயர்ஸ் வந்து லிமிட்டேஷன் ஆயிரும். அப்போ 12 வருஷத்துக்குள்ளே உனக்கு வழக்கை தாக்கல் செய்வதற்கான உரிமை இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகான ஜட்ஜ்மெண்ட்டு. இதில் நீங்கள் குறிப்பாக பார்க்கணும்னா, நீங்கள் லிமிட்டேஷன் ஆக்டு செக்ஷன் 27 ஆர்டிக்கல் 65 ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இந்த ரெண்டு எதை பற்றி பேசுதுன்னா அட்வர்ஸ் பர்சன் பற்றி பேசுது. அதாவது ஆர்டிகல் செக்ஷன் 27 என்ன சொல்லுதுன்னா, உண்மையான உரிமையாளருக்கு தெரிந்தே ஒருவர் அந்த சொத்தின் அனுபவத்தில் இருக்கிறார் அல்லது ஆக்கிரமிப்பில் இருக்கிறார். இப்போ வாதி அவரை வெளியேற்றணும்னா 12 வருஷத்துக்குள்ளே வழக்கு போடணும். அப்படி 12 வருஷத்துக்குள்ளே வழக்கு போடவில்லை என்றால் வழக்கை போடுவதற்கான உரிமையை வாதி இழந்து விடுவார் அப்படின்னு சொல்லி ஆர்டிக்கல் செக்ஷன் 27 லிமிட்டேஷன் ஆக்ட் சொல்லுது. அப்போ மொத்தத்தில் செக்ஷன் 27 லிமிட்டேஷன் ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, நீ ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்கணும்னா 12 வருஷத்துக்குள்ளே வழக்கு போட்டுறணும். அதான் குறித்துரைக்கப்பட்ட நாள்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சட்டத்தால் குறித்துரைக்கப்பட்ட நாளுக்குள் நீ ரெக்கவரி ஆஃப் பொசிஷனுக்கு வழக்கு போட்டுறணும். அந்த குறித்துரைக்கப்பட்ட நாள் எவ்வளவுங்கிறத ஆர்டிகல் 65ல சொல்லியிருக்காங்க, 12 வருஷம். செக்ஷன் 27ல் என்ன சொல்கிறாங்க, சட்டம் குறிப்பிடும் நாள்னு சொல்லிடுறாங்க. அந்த நாள் எவ்வளவுங்கிறத ஆர்டிகல் 65ல சொல்லியிருக்காங்க. ரெண்டையும் சேர்த்து படிக்கணும். அதே போல் அட்வர்ஸ் பொசிஷன் நீங்கள் கேட்குறதாக இருந்தால் மொத்தத்தில் 6 விஷயத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். முதல்ல சொத்து உங்கள் சொத்து இல்லை, அடுத்தவன் சொத்து தாங்கிறத நீங்கள் உறுதியாக சொல்லணும். நீங்கள் ஒரு பக்கம் பத்திரத்தை போட்டுக்கிட்டு இன்னொரு பக்கத்தில் அட்வர்ஸ் பொசிஷன் கேட்க முடியாது. நீங்கள் பத்திரத்தின் அடிப்படையில் சொத்தை கேட்பீங்க, இன்னொரு பக்கம் அட்வர்ஸ் பொசிஷன் அடிப்படையில் கேட்பீங்க. அப்படி முதல்ல நீங்கள் சொத்து உங்கள் சொத்து இல்லை, அடுத்தவன் சொத்து தான் அப்படிங்கிறத ஒப்புக்கொள்ளணும். அப்புறம் உங்களுடைய பொசஷன் வந்து ஓப்பன் பொசஷன் ஆகணும், வெளிப்படையாக இருக்கணும். நீங்கள் ரகசியமாக வச்சு அதை அனுபவிக்கக்கூடாது. அப்புறம் கண்டினியூஸ் பொசிஷனாக இருக்கணும், தொடர்ச்சியான அனுபவமாக இருக்கணும். அப்புறம் எக்ஸ்க்ளூசிவ் பொசிஷனாக இருக்கணும், நீங்கள் மட்டுமே தனித்து அனுபவித்து வர வேண்டும். அடுத்து ஹாஸ்டல் பொசஷனாக இருக்கணும். அதாவது வாதிக்கு சொத்து கிடையாது உனக்கு, இந்த சொத்து எனக்கு தான், நீ இந்த சொத்துக்கிட்டே வரக்கூடாது, சொத்து எனக்கு மட்டுமே சொந்தமானது அப்படின்னு நீங்கள் வாதியின் நலனுக்கு எதிராக நீங்கள் சொத்தை அனுப்பிச்சிட்டு வரணும். அடுத்தது தொடர்ந்து நீங்கள் 12 வருடங்கள் அனுப்பிச்சிட்டு வரணும்.
இந்த 6 கண்டிஷன் வந்து கண்டிப்பாக அட்வர்ஸ் பொசஷனுக்கு தேவை. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டை போட்டு அந்த வழக்கில் ஆஜரான பிரதிவாதி உங்கள் சொத்துரிமையை மறுத்தால் அல்லது அவர் ஏதாவது பத்திரத்தை போட்டாச்சுன்னா நீங்கள் வழக்கை உடனடியாக டிக்ளரேஷனாக மாற்றணும். அதற்கான லிமிட்டேஷன் Writtenstatement போட்டதுலேருந்து 3 வருஷம்தான். எந்த பிரிவுனா ஆர்டிகிள் 58 லிமிட்டேஷன் ஆக்ட். இந்த மாதிரி டிக்ளரேஷனை மாற்றுவதற்கு ஆர்டிகிள் 65 வந்து பொருந்தாது அப்படிங்கிற ஒரே விஷயத்தை தான் இந்த தீர்ப்புலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன், ஆனால் சுவாரஸ்யமான தீர்ப்பு கட்டாயமாக படித்து பாருங்கள்.